அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சதுர்மடங்கன், மேலூர் ஒன்றியம், மதுரை மாவட்டம்.
ஆறு ஒன்றுகள்.
கணித உபகரண பெட்டியை பயன்படுத்தி கூட்டலை எளிமையாக எவ்வாறு செய்வது என்பதை காண்போமா?
ஆறு ஒன்றுகள் தானே? ஆ, நெக்ஸ்ட். நெக்ஸ்ட் நம்பர். எத்தனை பத்துகள் இருக்கு?
ரெண்டு.
ஆ.
தவறு என்ன?
ம், எத்தனை ஒன்றுகள்?
எப்படி வந்து?
ஆ, இப்போ கூட்ட போகிறோம். சேக். ஆ, கவுண்ட் பண்ணுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு, எட்டு, ஒம்பது, ஒம்பது.
உங்களுக்கு. எத்தனை ஒன்றுகள்?
ஒம்பது.
ஆ, ரைட் the number. ம் ம் கவுண்ட் ப பத்துகளை கவுண்ட் பண்ணுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு, அஞ்சு.
எத்தனை பத்துகள்? ஐந்து பத்துகள். ஆ, நம்பர் என்ன நம்பர் இருக்கு இப்போ? ஐந்து பத்துகள்னா எத்தனை? ஐம்பத்தி ஒன்பது. வெரி குட், கிளாப் பண்ணுங்க.